அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்குறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற garudan படத்தோட விமர்சனம். garudan சூரி தாங்க இந்த படத்தில் கதாநாயகர். விடுதலைக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கிறாரு. உண்மையாக வேற லெவல் படங்க இது garudan. இந்த படத்தோட இயக்குனர் யாருன்னு கேட்டிங்கன்னா மிரண்டுருவீங்க. எதிர்நீச்சல், கொடி, பட்டாசு, இன்னும் காக்கி சட்டை, இந்த படங்களெல்லாம் இயக்குன RS துரை செந்தில்குமார் தான் அந்த படத்தோட இயக்குனர். அவர் வந்து எதிர்நீச்சலுக்கு அப்புறம் கொடி ஒரு வித்தியாசமான படம். பட்டாசு தான் அவர் இயக்கத்தில் கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஆனால் இந்த garudan நாம் எதிர்பார்க்கவே இல்லை. நிச்சயமாக சமுத்திரகனி, sasikumar, RV Udhayakumar இவங்கெல்லாம் இருக்கிறனால இவ்வளோ பெரிய ஜாம்பவான் இயக்குனர்கள்லாம் இருந்ததுனாலேயே என்னவோ தெரியல, RS துரை செந்தில்குமார் அவங்களுக்கு ஈக்குவலாக அவங்கெல்லாம் பல வெற்றி படங்களை கொடுத்தவங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு படத்தை கொடுத்துருக்கிறாரு இந்த garudan படத்தின் மூலயமா. சூரி வந்து ஆக்ஷன் ஹீரோவாக அசத்துறாருங்க. அதாவது காமெடியானார் இருந்து கதாநாயகனாகிற பெரும்பாலானோர் கொஞ்சம் காமெடி கலந்த சப்ஜெக்டில் தான் நடிப்பாங்க. ஆனால் நம்ம சூரி இந்த விடுதலையிலையும் சரி, இப்போது ரெண்டாவதாக கதாநாயகராக நடித்து வந்திருக்கிற இந்த garudan படத்துலையும் சரி, அதுவும் இன்ட்ரோலுக்கு அப்புறம் சூரியோட ஆக்ஷன் அதகலம். இன்ட்ரோலுக்கு முன்னாடி வரைக்கும் sasikumar படத்தில் வியாபித்து இருக்கிறாரு. அதாவது கதை, முதல்ல இந்த படத்தோட கதையை பார்த்துருவோம். கதை ஒரு இரண்டு நண்பர்கள், நம்ம sasikumar உம் உன்னி முகுந்தனும் சின்ன வயசுலேருந்தே நண்பர்கள். அதுலேயும் குறிப்பாக அந்த இவர் வந்து செங்கல் சூளையை வச்சுருக்கிறாரு. அதை வந்து லோடெல்லாம் ஏற்றிட்டு போகிற லாரி ஓனர் வந்து sasikumar. உன்னி முகுந்தனோட செங்கல் சூளையிலேருந்து அந்த கல்லெல்லாம் ஏற்றிட்டு போகிற அந்த கேரக்டரு. நம்ம unni mukundan வாழ்ந்துக்கிட்ட ஜமீன் ஃபேமிலி, வடிவுக்கரசி அவங்க அப்பாத்தா. உன்னி முகுந்தனுக்கு மட்டும் இல்லை, sasikumar உக்கும் அவங்க அப்பாத்தாவே வாழ்கிறாங்க. இன்னொரு பக்கம் சின்ன வயசுலேயே சூரி அந்த ஊரில் ஆதரவற்ற ஒரு நிலையில் அந்த ஊருக்கு வந்து அந்த சாமியாடிகளோட கோயிலில் தங்கியிருக்கிறாரு. அப்போது உன்னி முகுந்தனுக்கு சின்ன பசங்களால் சின்னதாக ஒரு பிரச்சனை. முதல்ல சாக்கடையில் விடுற பாலை தொடச்சி கொடுக்குறாரு. அடுத்து ஒரு நாயை விட்டு இவரை துரத்த விட்றானுங்க பசங்கள்லாம் விளையாட்டில். அப்போ அந்த நாயை வலையோடு வச்சு தூக்குறாரு. அதுக்கப்புறம் இவரோட சாப்பாட்டிலேருந்து அவர் கொடுக்குறாரு. கொடுத்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றாரு unni mukundan. அதுலேருந்து சூரி சின்ன வயசுலேயே அவருக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு.
உன்னி முகுந்தனுக்கு எதிராக யாராவது இறங்குனா கையையே ஓயிண்டு வந்தால் இவர் அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணுவார். ஏன் நண்பரான sasikumar ஏ உன்னி முகுந்தனுக்கு எதிர்த்து கையை தூக்கக்கூடாது. அப்படி ஒரு அன்பிலீவபிள் ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு சூரிக்கும் உன்னிமுகுந்தனுக்கும் sasikumar 3 பேருக்குமே. இதில் வளர்ந்து பெரிய ஆளானோடனே அங்கே அவங்க ஊர் தேனி, அந்த ஊரில் ஒரு கிராமம், அங்கே ஒரு கோயில் இருக்குது, அம்மன் கோயில். அந்த கோயிலோட நிலத்தை இங்கே சென்னையில் மினிஸ்டராக இருக்கிற ஆர்.வி. உதயகுமார் அடைய நினைக்கிறாரு. அதனால் தன்னோட சொந்தக்காரராக அந்த ஊரில் இருக்கிற மைம் கோபியை தூண்டி விட்டு இவங்க கையில் தான் அந்த கோயிலோட பெட்டக கீ, வங்கி லாக்கர் கீ எல்லாம் இருக்குது. அதில் வந்து அந்த உயில் அந்த பத்திரம் இருக்குது. அந்த பத்திரத்தை அடிச்சுட்டு வந்துடணும் அப்படிங்கிறது ஆர்.வி. உதயகுமார். ஆர்.வி. உதயகுமார்லாம் இந்த படத்தில் அவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருக்கிறாருங்க. அவர் தான் அவர் பேசுகிற டைரக்டர் அப்படிங்கிறனாலே என்னவோ தெரில, இந்த டயலாக் நம்ம நேர்மையானவனாக காட்டிக்கிட்டு அந்த கொங்கு பாஷையில் அவர் அப்படி அந்த தேனியில் வந்து அந்த நிலத்தை அபகரிக்க பண்ணுற திட்டங்கள், போடுற திட்டங்கள், அதுக்காக ஆட்களை ஏவி விட்டு அவர் பண்ணுற கூத்து, மைம் கோபியால் இந்த 3 பேர் நட்புக்குள்ளாரையும் விரிசல். ஏன் விரிசல் வருது அப்படின்னா, நம்ம ஆள் உன்னி முகுந்தன் வாழ்ந்து கட்ட குடும்பம் இல்லையா, ஜமீன் பரம்பரை இல்லையா, சூதாட்டத்தில் கோயில் நகையும் அப்பாத்தாளுக்கு கூட தெரியாமல் அப்பப்போ வச்சு அதுக்கு பதிலாக டூப்ளிகேட் நகையை வச்சிடுறாரு. இது sasikumar கைக்கு கோயில் ட்ரஸ்டியாக sasikumar மாறுறப்போ அவருக்கு தெரிய வருது. போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகுது. நண்பரை விட்டு கொடுப்பாரா sasikumar? நீ தப்பு பண்ணிட்டா ஸ்டேஷன் போ, போலீஸை வர வச்சுட்டா முன்னாடியே ஃபோன் பண்ணியிருக்க கூடாதாங்கிறாரு. இப்போது இவருக்கு கை கொடுக்க வர்றாரு மைம் கோபி, உன்னிமுகுந்தனோட மச்சான் மூலயமா. அது ஒரு கேரக்டர், பிரமாதமான கேரக்டர், துஷ்யந்த் ஜெயபிரகாஷ்னு வைரவேல்னு அந்த கேரக்டர். அவர் வந்து நகையே மீட்டு கொண்டு வந்து ஸ்டேஷனில் கொடுத்துட்டு மச்சானை மீட்டு வர்றாரு. இப்போ நட்பில் அப்படியே மெல்ல மெல்ல விரிசல் ஆரம்பிக்குது. சூரி வழக்கம் போல் உன்னிமுகுந்தன் பக்கத்தில் இருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே கோயில் திருவிழாப்போ அந்த நகைப்பட்டியை வந்து லாக்கர்லேருந்து எடுத்துகிட்டு வர்றப்போ sasikumar ஐ தீர்த்து கட்டிட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்கு உன்னிமுகுந்தனுக்கே தெரியாமல் அவங்க மச்சான் மைம் கோபி அமைச்சர் ஆர்.வி. உதயகுமார் உத்தரவுபடி கிளம்புறங்கிறாங்க. அப்போது sasikumar அவங்களுடைய திட்டத்தை தவிடு பொடியாக்கிட்டு அந்த பத்திரத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாரு. சூரி அதனால் நம்ம இவருடைய மைத்துனர் கையே வெட்டி போடுறாரு, சாமி அடி வெட்டி போடுறாரு. இப்போது இந்த நட்புக்குள்ளார பெரிய பிளவு. இதன் பிறகு மைம் கோபி பண்ணுற சதி, ஆர்.வி. உதயகுமார் ஏவலுக்கு கட்டுப்பட்டு அவர் பண்ணுற சதியில் sasikumar அவர் என்னானார், சூரிய என்னானார், எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு, இந்த உன்னி முகுந்தன் சூதாட்டத்திலேருந்தும் இந்த திருட்டுத்தனங்கள்லேருந்தும் திருந்தினாரா இல்லையா என்னங்கிறது வரைக்கும் போதுங்க கதை. கடைசியில் ஹீரோவாக நம்ம மனசில் நிலச்சி நிற்கிறபடி ஒரு கேரக்டரை சூரி பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு சப்போர்ட்டிங்காக sasikumar உம் சரி, சமுத்திரகனியும் சரி, இந்த உன்னி முகுந்தன் வில்லனாக கூட அவரை சொல்லலாம், பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இவங்களோட ஜோடியாக வர்ற ரேவதி சர்மா விண்ணரசியாக நம்ம சூரிக்கு ஜோடியாக வராங்க. அவங்க கேரக்டர்லாம் நீ விட்டா உனக்கு சோறு கொடுத்தாருங்கிறதுக்காக நீ அநியாயத்துக்கு துணை போவியா அப்படின்னு சூரியை கேட்குற இடங்கள்லாம் பிரமாதமாக இருக்குது. சிவதா தமிழ்ச்செல்வியா நம்ம sasikumar ஓட மனைவியா, 2 குழந்தைக்கு தாயா, நெடுஞ்சாலை இந்த அதே கண்கள் படத்தெல்லாம் அவ்வளோ பிரமாதமான நடிப்பு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த படத்தில் sasikumar மனைவியாக அசத்தி இருக்கிறாங்க. அதுவும் கணவரை இழந்து அவங்க தவிக்கிற தவிப்பு, சூரிய அவங்களுக்கு பக்கபலமாக மாறுற அந்த இடங்கள்லாம் வா garudan வேறு லெவலில் இருக்குது. பிரிகடா சாகா அவங்க வந்து இந்த மைத்துனரோட மனைவியாக, உன்னிமுகுந்தனோட மைத்துனரோட மனைவியாக அவங்க இப்படி எல்லாருமே. ரோஷினி ஹரிப்பிரியன் அவங்க வந்து அந்த உன்னிமுகுந்தனோட மனைவியாக எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் அந்த 2 குடும்பம் ஒற்றுமையாக இருந்தால் ஒரு சின்னதாக பெண்கள் தான் முதல்ல அந்த பிரச்சனையை கலப்புவாங்க. அதை அழகாக பண்ணியிருக்கிறாங்க நம்ம உன்னிமுகுந்தனோட மனைவியாக, அதாவது கருணாகரன் அவரோட கேரக்டர் பேர். அது என்னவோ தெரியல, தமிழ் சினிமாவில் கருணா அப்படின்னு பேர் வச்சா அதை துரோகி கேரக்டராக நம்ம இலங்கை போருக்கு அப்புறம் அதை வச்சிடுறாங்க நம்ம இயக்குநர்கள். நம்முடைய தமிழ் பற்று அந்த துரோக கேரக்டருக்கு கரெக்டாக உன்னிமுகுந்தனுக்கு கருணாகரன்ற அந்த கேரக்டர் நேமை வச்சுருக்கிறது ரோஷினி ஹரிபிரியன். அதே மாதிரி மைம் கோபி, ஆர் உதயகுமார்லாம் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அவ்வளோ பிரமாதமான அந்த அமைச்சராகவே வாழ்ந்திருக்கிறாரு. அவரை வந்து பாராட்டணும். வடிவுக்கரசி அப்பாத்தாவா ஒரு ஜமீன் பரம்பரையை சேர்ந்த பெண்ணா ஒரு சீனில் உருக வச்சுருவாங்க நம்மளை. துஷ்யந்த் ஜெயபிரகாஷ் இந்த மைத்துனர் கேரக்டர், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இறுதியில் garudan எப்படி வந்து நம்ம எல்லாம் வானத்தில் வட்டம் முடித்து வந்து நம்மளை வந்து விஷ ஜந்துக்கள்கிட்டருந்து காக்கிறது மட்டும் இல்லை, நமக்கு ஒரு சகுனம், நல்ல சகுனம் பார்க்குறதுனா கூட கருடனா பார்த்தோம்னா நல்ல சகுனம்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி கருடனா சூரி இந்த படத்தில் எப்படி நின்று தன்னை நம்பினவங்களை காவந்து பண்ணுறாரு, நட்பே ஆனாலும் தப்புன்னா தப்புன்னு எப்படி மாறுறாரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்குது. உண்மையாகவே RS துரை செந்தில்குமார் அருமையான ஒரு படத்தை தந்திருக்கிறாரு. அதில் சமுத்திரகனி கைகள் கட்டப்பட்ட ஒரு போலீஸ்காரராக பிரமாதம். அவர் தான் கதையை சொல்ல ஆரம்பிப்பார் நம்ம தன்னோட ஹை அத்தாரிட்டி கிட்ட.
உங்களை பற்றியும் எழுதியிருக்கிறேன். அமைச்சர் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் தான் நம்ம ஆர் உதயகுமார். ஐயோ, ஆர் உதயகுமார் வந்து சின்ன கவுண்டர், எஜமான் இந்த மாதிரி படங்களை இயக்கி பெரிய இயக்குனராக நமக்கு தெரிஞ்சவர். ஆனால் இவ்வளோ சிறந்த நடிகராக அந்த படத்தில் அவர் இடையில 1-2 படங்களில் வந்து போயிருக்கிறாரு. ஆனால் இந்த படம் அளவுக்கு அவருடைய நடிப்பு வந்து உண்மையாக வேறு லெவலுங்க. அதே மாதிரி எல்லாருமே அதுக்கெல்லாம் காரணம் இந்த RS துரை செந்தில்குமாரோட இயக்கம். அதே மாதிரி இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் ஆத்தர் ஏ வில்சன். சில இதெல்லாம் அந்த கிராமத்து நைட் எஃபெக்ட்லாம் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் இந்த படத்தில் சூரி மட்டும் ஹீரோ இல்லை, sasikumar, unni Mukundan இவங்கெல்லாம் இருக்காங்கங்கிற மாதிரி, சமுத்திரகனிலாம் இருக்காங்கங்கிற மாதிரி இந்த படத்தில் மியூசிக் யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் ஒரு ஹீரோ, ஆத்தர் ஏ வில்சனோட ஒளிப்பதிவு ஒரு ஹீரோ, பிரதீப் இ ராகவோட படத்தொகுப்பு ஒரு ஹீரோ. அது மாதிரி ஃபைட் மாஸ்டர் இந்த படத்தில் மெயின் ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே ஹீரோன்னு சொல்லாங்க. அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இந்த படத்தை வந்து cross root films and Lark studios K Kumar. Cross root வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம vetrimaaran ஓட நிறுவனம். vetrimaaran தயாரிப்பு நிறுவனம் படத்தில் இருந்தும் ஜாதி அதெல்லாம் பற்றி பேசாமல் மதம் ஒன்று சின்னதாக வருது, ஆனால் அது கூட பெரிய நெருடலெல்லாம் இல்லை. பிரமாதமான ஒரு படம். மொத்தத்தில் கருடன் காக்கும் தெய்வம் அப்படிம்பாங்க. கருடனை வந்து கருடன் வந்துருச்சுன்னா நமக்கு நல்ல சகுனம் அப்படிம்பாங்க. இந்த கருடன் மலையாள சினிமாவை பார்த்து மயங்கி நிற்கிற தமிழ் ரசிகர்களுக்கு ஒரு நல்ல சகுனமாக நல்ல படமாக வெளிவந்திருக்குன்னா அது மிகையல்ல. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.